ஒரு பேருந்திற்கு முன்னால் 4 பேருந்துகள் உள்ளன. ஒரு பேருந்திற்கு பின்னால் 4 பேருந்துகள் உள்ளன. மொத்த பேருந்திற்கு நடுவில் ஒரு பேருந்து உள்ளது. எனில் மொத்த பேருந்துகளின் எண்ணிக்கை எத்தனை? இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி. ஒரு பேருந்திற்கு முன்னால் 4 பேருந்துகள். அப்ப இது போல இருக்கலாமா? அதே போல ஒரு பேருந்திற்கு பின்னால் 4 பேருந்துகள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த அமைப்பு இருக்கலாமா? இப்ப மொத்த பேருந்துகள் எடுத்துக்கிட்டோம்னா அதுல நடுவுல ஒரே ஒரு பேருந்து அமையணும். அப்படிங்கும் பொழுது மொத்த பேருந்துகளோட எண்ணிக்கை 5ஆக இருக்கும். அப்ப சரியான விடை ஆப்ஷன் ஏ 5. ஒருவன் முதல் நாளில் 3 ரூபாய் வருமானம் ஈட்டுகின்றான். ஒவ்வொரு மறுநாளும் அவனது வருமானமானது 2 மடங்காகிறது. எனில் அவன் 10வது நாளில் எவ்வளவு வருமானம் ஈட்டுவான்? அப்ப இங்க முதல் நாளோட வருமானத்தை ஏ 3ன்னு எடுத்துக்கலாம். இந்த ஒவ்வொரு முறையும் அதிகரிக்கக்கூடிய அந்த மடங்க நாம ஆர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப ஆறினுடைய மதிப்பு 2. 10வது நாளில் எவ்வளவு வருமானம்னு கேட்டிருக்காங்க. அதை என்னு எடுத்துக்கிட்டா இது பெருக்கு தொடர்ல வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். பெருக்கு தொடர்ல என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான சூத்திரம் AR power n - 1. அப்போ இந்த சூத்திரத்துல கொடுக்கப்பட்ட மதிப்புகளை பிரதியிடுங்க. 3 இன்ட்டு 2 அடுக்கு 10 - 1, 2 அடுக்கு 9 அப்படின்னா 2 9 முறை எழுதி பெருக்குங்க, 512. இப்ப 3ஓட 512 பெருக்குனா 1536. சாரணிய கேப்டன்கள் மற்றும் சாரணியர்கள் உள்ளடங்கிய 1200 பேர் கொண்ட குழு பேரிடர் மீட்பிற்காக தொடர்வண்டியில் செல்கின்றனர். ஒவ்வொரு 19 சாரணியர்களுக்கும் ஒரு சாரணிய கேப்டன் உள்ளனர். எனில் அத்தொடர் வண்டியில் பயணம் செய்யும் சாரணிய கேப்டன்கள் எண்ணிக்கை என்ன? இப்ப மொத்தமா சாரணியர்கள் மற்றும் சாரணிய கேப்டன்களை சேர்த்து எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1200. அப்படின்னா ஒரு குழுவுல மொத்தம் 19 சாரணியர்கள் மற்றும் ஒரு கேப்டன் இருக்கும் பொழுது மொத்த எண்ணிக்கை ஒரு குழுல 20 நபர்கள் இருப்பாங்க. அப்ப மொத்த குழுக்களோட எண்ணிக்கையை தெரிஞ்சுக்க இந்த 1200 20ஆல வகுத்துருங்க, 60 குழுக்கள். அப்ப ஒரு குழுவுக்கு ஒரு கேப்டன் வீதம் 60 குழுவிற்கு 60 கேப்டன்கள் இருப்பாங்க. அப்படின்னா இங்க சரியான பதில் ஆப்ஷன் டி 60.
பிரியா என்ற அரசு பள்ளி மாணவி முதல் நாள் ஆலயத்தில் இறைவனுக்கு ஒரு ரோஜாப்பூ படைக்கின்றாள். இரண்டாம் நாள் 3 மடங்கு ரோஜா பூக்களை படைக்கின்றாள். எனில் ஐந்தாம் நாள் இறுதியில் இறைவனுக்கு எத்தனை பூக்களை படைத்திருப்பாள்? இப்போ முதல் நாள்ல ஒரு பூ, அப்ப ரெண்டாவது நாள் அப்படிங்கும்போது அதோட 3 பெருக்கிருங்க, 3 பூக்கள். அப்ப மூன்றாம் நாள் பாத்தீங்கன்னா மீண்டும் 3 மடங்கு நாம சேர்க்கணும், அதாவது 3 மடங்கா மாத்தணும். அப்ப மீண்டும் 3 பெருக்கணும் அப்படின்னா 9 பூக்கள். நான்காம் நாள் அப்படிங்கும்போது மீண்டும் 3 மடங்கு, அப்ப 9ஓட 3 பெருக்கினா 27. இப்ப ஐந்தாம் நாள் மீண்டும் 3 மடங்கு, அப்ப 27ஓட 3 பெருக்குனா 81 பூக்கள். அப்ப ஐந்தாம் நாள் இறுதியில் இறைவனுக்கு 81 பூக்களை படைத்திருப்பாள். அப்ப இங்க சரியான பதில் ஆப்ஷன் பி 81. ஏயிலிருந்து பி வரை செல்லும் சேது விரைவு தொடர்வண்டியில் 24 பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பெட்டியிலும் 90 இருக்கைகள் உள்ளன. இதில் ஏயிலிருந்து புறப்படும் போது 50% இருக்கைகள் நிரம்பிவிட்டன. தொடர்வண்டி சி வரும் பொழுது 10% பயணிகளும், டியில் 7% பயணிகளும், இயில் 8% பயணிகளும் வண்டியில் ஏறுகின்றன. விரைவு வண்டி பிக்கு வரும் பொழுது தொடர் வண்டியில் இருக்கும் பயணிகளின் எண்ணிக்கை எத்தனை? இது மொத்த பெட்டிகள் 24. இதுல ஒவ்வொரு பெட்டியிலையும் பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய இருக்கைகளின் எண்ணிக்கை 90ன்னு சொன்னதுனால மொத்த இருக்கைகளுக்கு இந்த 24ஐயும் 90ஐயும் பெருக்கிடலாம். இப்ப ஏயிலிருந்து பி வரை பயணிகளின் எண்ணிக்கைகளோட சதவீதம் அப்படின்னு பார்த்தா ஏல 50%, சில 10%, டில 7%, இல 8%. அப்ப இதை கூட்டுனா 2160ஓட இந்த 75/100 பெருக்குங்க. ஒரு சாலையில் மகிழுந்தும் மிதிவண்டியும் செல்கின்றன. அவற்றின் மொத்த எண்ணிக்கை 50 வருகிறது. மகிழுந்து மற்றும் மிதிவண்டி சக்கரங்களின் எண்ணிக்கை 164 எனில் எத்தனை மிதிவண்டிகள் உள்ளன? இப்ப மகிழுந்தை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், மிதிவண்டியை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டா ஒரு மகிழுந்தோட சக்கரங்களின் எண்ணிக்கை நமக்கு 4 இருந்தா எக்ஸ் மகிழுந்துகளின் சக்கரங்களின் எண்ணிக்கை 4x இருக்கும். மிதிவண்டியில இருக்கக்கூடிய சக்கரங்களின் எண்ணிக்கை 2yன்னு வருமா? இதை சமன்பாடு 2ன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த இரண்டு சமன்பாடுகளிலிருந்து ஒய்யை கேன்சல் பண்றதுக்காக முதல் சமன்பாட்டை ரெண்டால பெருக்குனா 2x + 2y சமம் 100. இப்ப கழிச்சிருங்க. அப்ப இதுல இருந்து x போதும் அப்படிங்கும்போது இரண்டு அடுத்த பக்கமா எடுத்துட்டு வந்து வகுத்துருங்க. எக்ஸினுடைய மதிப்பை சமன்பாடு 1ல பிரதியிடுங்க. இதுல இருந்து y வேணும்னா 50ல இருந்து 32 கழிச்சிருங்க, 18.
ஒரு கோபுரத்தில் உள்ள 4 மணிகள் முறையே 5, 7, 3 மற்றும் 12 வினாடிகள் இடைவெளியில் அடிக்கின்றன. அனைத்து மணிகளும் காலை 5க்கு ஒன்றாக அடித்தன என்றால் அனைத்து மணிகளும் அடுத்து ஒன்றாக அடிக்கும் நேரம் என்ன? இப்போ கோபுரத்துல உள்ள 4 மணிகள் பாத்தீங்கன்னா 5, 7, 3, 12ங்கிற வினாடிகள்ல அடிச்சிருக்கு. அப்ப இதனுடைய மீசிமா கண்டுபிடிங்க, 420. அப்ப அனைத்து மணிகளும் அடுத்து ஒன்றாக அடிக்கும் நேரம் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா அது காலையில 5 மணிக்கு அடிச்சிருக்கு. இதோட இந்த 420 நிமிடமா மாத்தி சேர்த்துக்கோங்க. அப்ப 420 நிமிடமா மாத்துறதுக்காக 60ஆல வகுக்கிறோம். வகுத்தா 7 நிமிஷம். அப்படின்னா 5:07க்கு மீண்டும் ஒன்றாக அடிக்கும். அப்ப அனைத்து மணிகளும் அடுத்து ஒன்றாக அடிக்கும் நேரம் சரியான பதில் ஆப்ஷன் பி 5:07 AM. ஒரு மிருக காட்சி சாலையில் மான்களும் மயில்களும் உள்ளன. தலைகளை எண்ணும் போது 80 வருகின்றது. அவற்றின் கால்களை எண்ணும் போது 200 வருகின்றது. எனில் அங்கு எத்தனை மயில்கள் உள்ளன? மான்களோட எண்ணிக்கையை எக்ஸ்னும் மயில்களோட எண்ணிக்கையை ஒய்னும் எடுத்துக்கிட்டா இந்த இரண்டையும் கூட்டும் பொழுது நமக்கு 80 கிடைக்கும். அதே போல கால்களோட எண்ணிக்கையை சேர்த்து பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா மான்களுக்கு 4 கால்கள், அதனால 4x, மயில்களுக்கு 2 கால்கள், அதனால 2y. இதை கூட்டுனா மொத்த கால்களோட எண்ணிக்கையான 200 கிடைச்சிரும். இப்ப இரண்டாவது சமன்பாட்டில இருந்து முதல் சமன்பாட்டை 2ஆல பெருக்கி கழிச்சிருங்க. இப்ப இதுல இருந்து எக்ஸ் வேணும்னா 2ஆல 40 வகுத்துருங்க, 20. இத சமன்பாடு 1ல பிரதியிடுங்க. 20 கூட்டல் y சமம் 80. இப்போ y வேணும்னா 20 வலது பக்கமா எடுத்துட்டு வந்து கழிச்சிடலாம், 60. அப்படின்னா மயில்களோட எண்ணிக்கை 60ஆக இருக்கும். மூன்று கோபுரங்களின் உயரங்களின் விகிதம் 3:5:7. ஒரு சிலந்தியானது 15 நிமிடங்களில் சிறிய கோபுரத்தின் உச்சியை அடைந்தால் பெரிய கோபுரத்தில் ஏற எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ளும்? இப்ப இந்த மூணு கோபுரங்களோட உயரங்களோட விகிதம் பாத்தீங்கன்னா 3:5:7. இதுல சிறிய கோபுரம் பாத்தீங்கன்னா 3 மடங்கா இருக்கு. அதை ஏற 15 நிமிடம் எடுத்துக்குது. அப்படின்னா ஒரு மடங்கு உயரத்தை அடைய எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த 15 3ஆல வகுத்துருங்க, 5 நிமிடங்கள். அப்ப பெரிய கோபுரம் பாத்தீங்கன்னா 7 மடங்கு உயரத்துல இருக்கு. அதை ஏறணும் அப்படின்னா 7 பெருக்கல் 5, 35 நிமிடங்கள். இப்ப பெரிய கோபுரத்தில் சிலந்தி ஏற 35 நிமிடம் எடுத்துக்கொள்கிறது. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி 35 நிமிடங்கள். ஒரு குழுவில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினருக்கும் 6 ஆப்பிள்கள் பகிர்ந்து அளிக்கப்படும் போது ஒரு ஆப்பிள் மீதமுள்ளது. குழுவில் உள்ள ஒவ்வொருவருக்கும் 7 ஆப்பிள்களை கொடுக்கும் போது ஒருவருக்கு மட்டும் ஏதும் கிடைக்கவில்லை எனில் அக்குழுவில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன?
ஒவ்வொரு உறுப்பினருக்கும் 6 ஆப்பிள்கள் பகிர்ந்து தராங்க. அப்படி கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் மீதம் இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இதை நம்ம 6x + 1ன்னு எழுதிக்கலாம். ஆப்பிளோட எண்ணிக்கையான ஒய்யா இருக்கும். ஒவ்வொரு நபருக்கும் 7 ஆப்பிள்கள் கொடுக்குறாங்க. அப்போ ஒருத்தருக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்ப 7 × x - 1 எடுத்துக்கிட்டோம்னா இது ஒய்க்கு சமமாக இருக்கும். இப்ப இந்த இரண்டு சமன்பாடுகளையும் சமப்படுத்துங்க. இப்போ வலது பக்கம் 7 உள்ள கொண்டு வந்து பெருக்கிருங்க. இப்போ எக்ஸ் எல்லாம் ஒரே பக்கமா இடது பக்கம் எடுத்துருவோம். அப்ப இங்க 7xல 6x கழிச்சு பெரிய எண்ணோட குறிய போட்டுடலாம். அப்ப -x. இப்ப எக்ஸினுடைய மதிப்பு 8. ஒரு சுற்றுலாவில் மாணவர்கள் தங்களுடைய புகைப்படங்களை ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொள்கின்றனர். அங்கு 45 புகைப்படங்கள் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டால் எத்தனை மாணவர்கள் அங்கு இருந்திருப்பார்? மொத்த எண்ணிக்கை தெரிஞ்சுக்க நம்ம கிட்ட ஒரு ஃபார்முலா இருக்கு. n × n + 1/2. மொத்த எண்ணிக்கை தான் அவங்க 45 கொடுத்திருக்காங்க. இதுல இந்த மாணவர்களோட எண்ணிக்கையை தான் நம்ம nன்னு சொல்றோம். இப்ப இந்த 4 ஆப்ஷன்ல இருந்து நம்ம சரியான விடையை கண்டுபிடிச்சிடலாம். முதல் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா 15. இதை இந்த சூத்திரத்துல பயன்படுத்துங்க. வலது பக்கம் இருக்கக்கூடிய 45ங்கிற மதிப்பு கிடைக்குதான்னு செக் பண்ணுங்க. இல்ல. பிங்கிற ஆப்ஷன்ல இருக்கிற 20ங்கிற எண்ணை எடுத்துக்கோங்க. அடுத்த ஆப்ஷனான சிக்கு போயிடலாம். 9ன்னு சூத்திரத்துல பயன்படுத்துங்க. 9 × 10/2. இதை பெருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா 90/2, சுருக்குனா 45. வலது பக்கம் இருக்கிற அதே எண் கிடைச்சிருக்கா? அப்ப இதுதான் நமக்கு சரியான பதிலாக இருக்கும். ஒரு கருத்தரங்கில் பங்கேற்ற 10 நபர்களும் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் கைகுலுக்கிக் கொண்டால் எத்தனை முறை கைகுலுக்கல்கள் அங்கு நடைபெற்றிருக்கும்? தங்களுக்குள் கைகுலுக்கிக் கொள்ளும் நபர்களோட எண்ணிக்கையை நம்ம என்னன்னு எடுத்துப்போம். இது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அந்த கருத்தரங்களை பங்கேற்ற 10 பேர்ல ஒருத்தரை மைனஸ் பண்ணிடுவோம், 9. இப்ப இதற்கு நாம ஒரு சூத்திரத்தை எடுத்துக்கலாம். n × n + 1/2. இதுல nக்கு பதிலா 9 பிரதியிடுங்க. 9 × 10/2 90/2ன்னு கிடைக்கும். சுருக்கிட்டா 45. அப்படின்னா 45 முறை கைகுலுக்கல்கள் அங்கு நடைபெற்றிருக்கும். சரியான பதில் ஆப்ஷன் பி 45. ஒரு குரங்கு 30 மீட்டர் உயரமுள்ள கம்பத்தின் உச்சியில் ஏறுகின்றது. ஒவ்வொரு 4 மீட்டர் ஏறிய பின் 2 மீட்டர் சறுக்குகிறது. அது கம்பத்தின் உச்சியை அடைய எத்தனை முறை ஏறும்?
அப்ப அந்த குரங்கு ஒரு தடவை கம்பத்துல ஏறக்கூடிய உயரம் அது 4 மீட்டர் ஏறும்போது 2 மீட்டர் சறுக்கிறது. அப்ப 4ல 2 கழிச்சிட்டா 2 மீட்டர் தான் அது ஒரு முறையில ஏறுது. அப்ப இது போல 13 முறை ஏறினா 13 பெருக்கல் 2 26 மீட்டரை ஏறிடும். அப்ப 14வது முறை அந்த குரங்கு ஏறும் பொழுது பாத்தீங்கன்னா மீண்டும் 4 மீட்டர் ஏறுமா? அப்போ அது ஏறக்கூடிய உயரம் 26 கூட்டல் 4 30. அப்ப இந்த இடத்துல 4 மீட்டர் ஏறி 2 மீட்டர் சறுக்கிறதுக்கு முன்னாடியே அது அந்த மொத்த உயரமான 30 மீட்டரை அடைஞ்சிருச்சு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பெருக்கல் கணக்கில் C யின் மதிப்பு என்ன? எண்கள் பாருங்க, 5 C 7. இத 2 A வால பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் வரிசை 1 7 9 B. அதுவே 2ஆல பெருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா 1194. இப்ப இதை கூட்டுனா நமக்கு கிடைக்கக்கூடிய விடை 1 3 D 3 1ன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருச்சு பாருங்க. இப்ப இதுல இருந்து இந்த 2 வலது பக்கம் எடுத்துட்டு வந்து வகுத்துருங்க. அப்ப 5 C 7 அப்படிங்கிறது 1194 பை 2ன்னு கிடைக்குதா? வகுத்துட்டா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 597. அப்ப இந்த இடத்துல சிங்கிற இடத்துல என்ன நம்பர் வந்திருக்கணும் பாருங்க, 9. சரியான பதில் ஆப்ஷன் டி 9. இரு எண்கள் உள்ளன. அவற்றுள் பெரிய எண் 9568. அவ்விரு எண்களுக்கிடையே ஆன வேறுபாடு 145 எனில் மற்றொரு எண் என்ன? இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி. அப்ப பெரிய எண்ணான 9568ல இருந்து வேறுபாடான 145 கழிச்சிருங்க. இப்ப இதை கழிச்சா நமக்கு கிடைக்கக்கூடிய மற்றொரு எண் 9423. சரியான பதில் ஆப்ஷன் சி 9423.